அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணத்தின் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில இந்த சந்திர கிரகணம் எப்போது ஆரம்பிக்கிறது என்று பார்க்கும்போது இந்த ஆண்டின், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும். இந்த கிரகத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்கும். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்கும் போது இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதியிலிருந்து சிறப்பாக பார்க்க முடியும். இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெனும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியும். அது மட்டுமில்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது சந்திர கிரகணம் நிகழும் போது கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகள் நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்றவை வேலை செய்யவோ, உணவு உட்கொள்ளவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்தரிக்கோ அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசி நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல கிரகத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது உணவு மற்றும் தண்ணீரில் தர்ப்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகண காலத்தில் ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்கு கிடைக்கும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும் எனவும் கூறப்படுகிறது.